திமுக கட்சியின் பதவியிலிருந்து அதிரடியாக தூக்கப்பட்ட பொன்முடி அமைதியாக காரில் ஏறும் காட்சி. அமைச்சர் முகம் இப்படி மாறிடுச்சேன்னு சலசலப்பாக பேசிய தொண்டர்கள். நிகழ்ச்சிகளுக்கு சென்று கொண்டிருந்த அமைச்சர் பாதியிலேயே வீடு திரும்பியதாக பரபரப்பு தகவல். முதலமைச்சரை சந்தித்து விளக்கம் கொடுப்பாரா? பொதுக்கூட்ட மேடையில சர்ச்சைக்குரிய வகையில பேசின வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்த தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பதவி இப்போ திருச்சி சிவா அவர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்காமா. இந்த நிலையில விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர்ல பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு இருந்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் பாதியிலேயே நிகழ்ச்சியிலிருந்து வீடு திரும்பினதாகவும் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து விழுப்புரம் சண்முகாபுரத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் பொன்முடியுடைய வீட்டுக்கு முன்னாடி அவருடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும் திரண்டு இருக்கக்கூடிய காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த நிலையில சென்னை அறிவாலயம் போகக்கூடிய அமைச்சர் பொன்முடி முதலமைச்சரை சந்திச்ச விளக்கம் கொடுப்பாரா அப்படின்ற மாதிரியும் அரசியல் வட்டாரத்துல பேச பொருளாகி இருக்கு. இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.